Tagore சொல்ற மாதிரி இந்த மரத்தின் நிழல்ல இந்த மரத்துல நான் இந்த மரத்தின் நிழல்ல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு ஒருத்தன் இன்னைக்கு விதைய விதைக்கிறான் அப்படின்னா அவன் மட்டும்தான் வாழ்க்கைய உண்மையா புரிஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத தாகூர் ரொம்ப தீவிரமா சொல்வார்.
அது ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்குடா. கான்ட்ராஸ்ட் கம்மியாக தான் கொடுக்கணும். ரொம்ப எக்ஸ்ட்ராவா அதனால தான் வேற பிராண்ட் வாங்கிட்டு வரேன். நல்லாவே இல்லை, அது வரவே மாட்டேங்குது.
அது மாதிரி இன்னைக்கு நாம பார்க்குற ஒரு ஒரு டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ், அது நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி வேற எந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், இதுக்கான விதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல காங்கிரஸும் சரி, மற்ற தேசிய கட்சிகளும் சரி, இந்த திராவிட கட்சிகளும் சரி, இவங்கெல்லாம் போட்ட விதைகள்.
போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? எவ்வளோ தூரம் வந்துருக்க? இந்த பக்கம் அவ்வளோ தூரம் ஏன்டா
நம்ம அதெல்லாம் இன்னைக்கு நம்ம கொஸ்டின் பண்ணோம் அப்படின்னா நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் நல்லது தானே, கிரீன் எனர்ஜி தானே அப்படின்னு சொல்லுவாங்க, சயின்டிஃபிக்கா சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் அதை தாண்டி ஏடிஎம்.
ஆனா அது ஒரு நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விதை அறுபது வருடங்களுக்கு முன்னாடி போட்ட விதை. இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம என்ன மாதிரியான விதைகளை தூவுறோம் வரும் சந்ததியினருக்கு, நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் பீப்புளுக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுக்குறோம், இன்ஸ்டால் பண்றோம் அவங்களோட லைஃப்ல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்படியா? அப்ப அவனுக்கு நான் பாக்குறேன்.
அந்த அடிப்படையில இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற உயிர்மை நேய அரசியலை முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு ஒரு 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 நல் வாய்ப்பா இருக்கும் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு அப்படிங்கிறத நான் உறுதியா நம்புறேன். அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இப்போ டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மணவாளக்குறிச்சியை போய் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த ப்ராஜெக்ட்காக நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் அந்த ஏரியால அப்படின்னு. என்ன வேலை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டா கூலி வேலை. அந்த மக்கள் என்ன குவாலிஃபைட் ப்ரொஃபஷனல்ஸா? எல்லாருமே வந்து கூலி வேலை பண்றாங்க. கடற்கரையிலிருந்து மண் எடுத்து இன்னொரு இடத்துக்கு போடுறாங்க, அதுதான் அவங்க வேலை. நைட் ஃபுல்லா மீனவர்களா இருந்து வேலை செஞ்சுட்டு பகல் நேரங்கள்ல இந்த வேலையை செய்யறாங்க. இதுதான் அவங்க கொடுக்குற கவர்மெண்ட் ஜாப். இதே தான் நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் அணுமின் நிலையத்திலையும் நடக்கிறது. எத்தனை கன்னியாகுமரி மாவட்ட பீப்புள் அங்க ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நீங்க போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது இந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது இது யாருக்கான ப்ராஜெக்ட்ஸ்? நம்ம மக்களுக்கான ப்ராஜெக்ட்ஸா, இல்ல இது கார்னி கேபிட்டலிசம் அப்படிங்கிறவங்களுக்கான ப்ராஜெக்ட்ஸா?
என்ன உன்னோட தம்ப்நெயில, ஹலோ, உன் தம்ப்நெயில சொல்றேன், உன் தம்ப்நெயில அவனுக்கு அனுப்பி விட்டு அந்த தம்ப்நெயில வைக்க சொல்லு அவனுக்கு.
இந்த டிஎம்கேயா இருக்கட்டும், ஏடிஎம்கே திராவிட கட்சிகளா இருக்கட்டும், நேஷனல் பார்ட்டிஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே போடுற பாலிசிஸ் எல்லாமே இந்த கார்னி கேபிட்டலிசம், அதானிக்கும் அம்பானிக்குமான ப்ராஜெக்ட்ஸ்.
ஆமா ஆமா, தம்ப்நெயில பிக்சர் லோகோவுக்கு பதிலாக பிக்சர் ஆட் பண்ண சொல்லி, லோகோ மாதிரி பிக்சர், அந்த பிக்சர் ஆட் பண்ண சொல்லி, அந்த பிக்சரை வைக்க சொல்லு.
இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ஆகுது ஒரு டிஜிட்டல் மீடியால அவங்களுடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் எஜுகேஷனல் சிஸ்டமை மார்தட்டி கொண்டு பெருமையோட அவங்களால ஒரு வீடியோ எடுக்க முடியுமா?
லைவ் வந்த பிறகு மறுபடியும் கொடுக்க சொல்லு. இவன் லைவ் வந்த பிறகு அந்த பிக்சரை டெலிட் பண்ண சொல்லி, மறுபடியும் லைவ் வந்துடும். புரியுதா?
இன்னைக்கு ஒரு அப்பல்லோ ஹாஸ்பிட்டலும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எஜுகேஷனல் குரூப்பும் அவங்களுடைய மீடியா மார்க்கெட்டிங்காக கண்டென்ட்டை ரெடி பண்ற மாதிரி நம்மளுடைய மாவட்டத்துல உள்ள ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலையோ ஒரு கவர்மெண்ட் காலேஜையோ நம்மளால எடுக்க முடியுமா?
நான் உனக்கு நான் சொல்றேன் எப்படின்னு.
ஏன் அப்படி இருக்கு? ஏன்னா இது கார்னி கேபிட்டலிசம். இவங்க பண்ற எல்லா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸும் நமக்கானது இல்லை, இன்னும் ஒரு முத முதலாளிக்கானது.
ஏய், அது என்ன வருதுடா? எது?
அப்போ இதெல்லாத்தையும் கேட்கிற இடத்துல நாம இருந்துகிட்டு நம்மளுடைய ஓட்டுகளை வந்து விலை பேசி வித்துட்டு அடிமைகளாக எவ்வளவு நாள் இருப்போம்?
எல்லாருமே எடுக்கலையா? அப்போ இல்லடா, தனியா காசு கொடுக்கணும்ல.
நம்ம எல்லாருமே இதுக்கு வெட்கி தலை குனியணும். எங்க கிட்ட இல்ல, உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட, உங்களுடைய வருங்கால சந்ததியர்கள் கிட்ட. சோ இந்த ஒரு நல் வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு அவங்க அவங்களுடைய சுய முயற்சியில நீங்களே அவேரா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன யோசிக்கிறீங்க, ஒரு இன்டெகிரிட்டி வேணும். நீங்க என்ன யோசிக்கிறீங்க, நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க என்ன செய்றீங்க, இந்த இன்டெகிரிட்டியோட ஒரு ஒருத்தரும் அவங்க அவங்களுடைய நிலையில இருந்து அவங்க அவங்களுடைய ஓட்டுகளை செலுத்தி அடுத்த ஒரு தலைமுறையை நல்ல ஒரு தலைமுறையா மாற்றி அவங்களுடைய வாழ்வியலை சிறப்பிக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை நாம எல்லாருமே தேர்ந்தெடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம்.
போடவே இல்லை. என் தம்பி ஒரு போட்டோ ஒன்று அனுப்புவான். அது இப்போ லைவ் அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பதிலாக ஒரு தம்ப்நெயில் போட்டோ வைக்கணும் லைவுக்கு.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.
ஆமா, அது அது எப்படி?